அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். 60 MLA க்கள் 13 அமைச்சர்களுக்கு திமுகவில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் திமுக தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துவிட வேண்டும். வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கிவிட வேண்டும். ஏழாவது முறையாக தமிழகத்தில் திமுகவின் ஆட்சி மலர்ந்திட வேண்டும் என தொடர்ந்து பாடுபட்டு வருகிறார்கள். சமீபத்தில் வரக்கூடிய கருத்து கணிப்புகளும் இதற்கு வலு சேர்க்கும் விதத்தில் அமைந்துள்ளது. அதாவது வரும் தேர்தலிலும் திமுக தான் ஆட்சி அமைக்கும். தமிழக வெற்றிக் கழகம், அதிமுக, பாஜக கூட்டணி அமைத்தாலும் கூட திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பது உறுதி என கருத்து கணிப்புகள் கூறுகிறது. அதேபோன்று விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டால் அவருக்கு நல்லது, அவர் இரண்டாவது இடத்தை பெறுவார், NDA கூட்டணி மூன்றாவது இடத்தை பெறும், அப்பொழுதும் திமுக தான் வெற்றி பெறும் என்று கூறி வருகிறார்கள். ஆனால் திமுகவின் வாக்கு வங்கி 50% 45% குறையும் என்றும் அவர்கள் கூறி வருகிறார்கள். இப்படி திமுகவை வீழ்த்துவதற்கு எதிரியே இல்லை என்ற நிலைதான் தற்போதைய கால சூழலில் நிகழ்ந்து வருகிறது. இன்னும் தேர்தலுக்கு 5 மாத காலம் உள்ளது. அதற்குள்ளாக எது வேண்டுமென்றாலும் நிகழலாம். கரூர் பெருந்துயர சம்பவத்தால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என திமுக கருதியது. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்தது போன்று எதுவும் நடக்கவில்லை. விஜய்க்கு முன்பை விட செல்வாக்கு தற்பொழுது கூடியுள்ளது என்றுதான் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் திமுகவில் 2 முறையாக தொடர்ந்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரு சில அமைச்சர்களின் செயல்பாடுகள் சரியில்லை. இவர்கள் கட்சியினரோடு நெருக்கமாக செயல்படுவது இல்லை. அவர்களை அரவணைத்து செல்வதற்கு பதிலாக அவர்களோடு சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் வரும் தேர்தலில் சீட் கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற கோணத்தில் அவர்கள் யோசித்து இப்பொழுதே சம்பாதிக்க தொடங்கிவிட்டார்கள். கட்சியினுடைய வளர்ச்சிக்காக இவர்கள் எதையும் செய்வதில்லை என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. குறிப்பாக திமுக கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் 175 இடங்களில் போட்டியிட்டு 133 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. வரும் தேர்தலில் 200 தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என முனைப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். 200 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்றால் திமுகவில் உள்ள அதிருப்தியாளர்களை நீக்க வேண்டும். அவர்களுக்கு மீண்டும் தேர்தலில் சீட் வழங்கக்கூடாது என்பதில் திமுக தலைமை உறுதியாக இருக்கிறது. குறிப்பாக 2 முறை வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்களின் செயல்பாடுகள் சரியில்லை, அவர்கள் மீண்டும் இங்கு போட்டியிட்டால் தோல்வி அடைந்து விடுவார்கள் என்ற பட்டியலை எடுத்துள்ளதாகவும், அதுபோன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வரும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது, வேண்டுமென்றால் அவர்களுக்கு பதிலாக அவர்களின் வாரிசுகள் அல்லது நெருங்கிய உறவினர்கள், அப்படி இல்லை என்றால் திமுகவில் உள்ள மற்ற முக்கிய தலைவர்களில் ஒருவருக்கு சீட் வழங்க திமுக தலைமை திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அவர்கள் மீது அதிருப்தி இருக்கும் பொழுது மீண்டும் அவர்களுக்கு சீட்டு கொடுத்து அவர்களை தோற்கடிக்க திமுக விரும்பவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் ஒரு சில தொகுதிகளில் அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு சமூக செல்வாக்கு இருக்கிறது, அவரை மீறி வேறொரு வேட்பாளரை அங்கு நிறுத்தினால் அவர் தோற்கடித்து விடுவார் என்ற நிலை இருந்தால் அவரை மட்டும் கவனமாக டீல் செய்து அவருக்கு சீட் வழங்கலாமா என்ற திட்டத்தில் திமுக தலைமை யோசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது.
இதேபோன்று 13 அமைச்சர்களின் செயல்பாடுகள் சரியில்லை. இவர்களில் பலர் வயது முதிர்ந்தவர்கள். இவர்கள் பேசுவதே புரிவதில்லை. மேலும் இவர்களின் மீது கட்சியினரே அதிருப்தியில் உள்ளார்கள். உள்ளடி வேலைகளில் இறங்கி இவர்களை கட்சியினரே தோற்கடித்து விடுவார்கள் என்ற சூழ்நிலையும் நிலவுகிறது. குறிப்பாக வட தமிழகத்தில் 2 அமைச்சர்கள், சென்னை மண்டலத்தில் 2 அமைச்சர்கள், டெல்டாவில் ஒரு அமைச்சர், கொங்கு மண்டலத்தில் 2 அமைச்சர்கள், தென் தமிழகத்தில் 3 அமைச்சர்கள் என மொத்தமாக 13 அமைச்சர்களின் செயல்பாடுகள் சரியில்லை. இவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசுவது, சர்ச்சைகளில் சிக்கும் வண்ணம் பேசுவது என பல்வேறு குற்றச்சாட்டுகளில் சிக்கி வருகிறார்கள். அதுபோன்ற சூழ்நிலையில்தான் சமீபத்தில் பொன்முடி அவர்கள் பதவியை இழந்தார். மேலும் துரைமுருகன், காந்தி, மதிவேந்தன், KKSSR, Rajakannappan, Raghupathi, Mano Thangaraj, Avadi Nassar, Geetha Jeevan போன்றோர்களின் மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் நிலவிய வண்ணம் இருந்து வருகிறது. இவர்களின் அரசியல் எதிர்காலம் குறித்து திமுக தலைமை கவலை அடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இவர்களுக்கு வரும் தேர்தலில் சீட் வழங்கப்படவில்லை என்றால் இவர்கள் திமுகவின் பலகாலமாக இருந்து செயல்பட்டவர்கள். இதனால் உள்ளடி வேலைகளில் இறங்குவார்கள். இவர்களை எப்படி சமாளிப்பது என்ற திட்டத்திலும் திமுக இறங்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் இவர்களை சமாளிக்க வேண்டும் என்றால் இவர்களது வாரிசுகளுக்கு சீட்டு கொடுப்பதன் மூலம் இவர்களை சமாளித்து விடலாம் என்ற ஒரு திட்டத்தில் திமுக இருப்பதாகவும், எனவே வரும் தேர்தலில் இவர்களுக்கு பதிலாக இவர்களது வாரிசுகளுக்கு சீட் ஒதுக்கப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.